சிம்புவை அதல பாதாளத்தில் தள்ளிய AAA! Simbu நடிப்பில் Adhik Ravichandran இயக்கிய அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் திரைப்படம் இன்று சில பல குழப்பங்களுக்கு பின்னர் வெளியாகியது. முதல் காட்சி முடிந்ததுமே வழக்கம் போல் விமர்சனம் வர தொடங்கிவிட்ட நிலையில் அடுத்த காட்சிக்கு படுவேகமாக கூட்டம் குறைந்தது. அப்படி என்னதான் ரிசல்ட் வந்ததாம்? படத்தை பார்த்துவிட்டு வெளியே வந்தவர்களிடம் எடுத்த பேட்டியில் படம் பார்த்த முக்கால்வாசி பேர் சொன்னது படம் கேவலமாக இருந்தது என்பதுதான். ட்விட்டரில் காசு வாங்கிக் கொண்டு ஜால்ரா போடுபவர்கள் மட்டும் மூன்று மார்க் மூன்று புள்ளி ஐந்து மார்க் கொடுத்து தங்கள் விசுவாசத்தை காட்டியுள்ளனர். மீதி அனைவரும் வெச்சு செஞ்சதால் அநேகமாக இந்த வார இறுதியிலேயே படத்தை பெரும்பாலான தியேட்டர்களில் இருந்து தூக்கிவிட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. சிம்பு, உங்கள் மீது ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கோம், இப்படி ஒரு கேவலமான படம் உங்களுக்கு தேவையா என்று ஒரு சிம்பு ரசிகர் நிஜமாகவே மனம் நொந்து வீடியோவில் பேசியதுதான் பரிதாபத்தின் உச்சம். Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.